இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்றைய இறையாசிராக இறைவன் உங்களுக்கு தரக்கூடிய இறைவார்த்தை, என்ன ஆனாலும் நாங்கள் கண்டதையும் கேட்டதையும் எடுத்துரைக்காமல் இருக்க எங்களால் முடியாது. திருத்தூதர்கள் பணி நான்காவது அதிகாரம் இருபதாவது வசனம். விவிலிய பின்னணியிலே பார்க்கின்ற பொழுது, தூய ஆவியாரை பெற்ற பின் திருத்தூதர்கள் திடம் பெற்றார்கள். உயிர்த்த இயேசுவை உலகெங்கும் அவர்கள் சென்று அறிவித்தார்கள். ஊனமுற்றோரை குணமாக்குகின்றார்கள். கோவிலில் போதித்து கொண்டிருக்கிற பேதுருவும் யோவானும் கைது செய்யப்படுகின்றார்கள். குருக்களும் சதுசேயர்களும் தலைமை குருக்களும் இவர்கள் மீது எரிச்சல் அடைந்து அவர்களை கைது செய்கின்றார்கள். இயேசுவை குறித்து யாரிடமும் பேசக்கூடாதென அவர்களை அச்சுறுத்துகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் பேதுருவும் யோவானும் கூறிய வார்த்தைகள் இவை. நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற பொழுது நாம் இயேசுவை அறிந்திருக்கின்றோம், அனுபவித்திருக்கின்றோம். அந்த இயேசுவை நாம் நம்முடைய வாழ்க்கையில் அறிவித்து கொண்டிருக்கின்றோம் தூய ஆவியினுடைய தூண்டுதலால். ஆனால் பல இடர்பாடுகள் நம்மை தடுத்து நிறுத்துகின்றன. இயேசுவை பற்றி அறிவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆனால் அன்று நடந்த நிகழ்வு இன்றும் நடக்கின்றது. ஆனால் இயேசுவை பற்றி போதிப்பவர்களுக்கு உறுதியான மனதுடனே செயல்பட தூய ஆவியார் நம்மோடு இருக்கின்றார். அவருடைய அந்த உந்துதல் நம்மை தொடர்ந்து அவரை அறிவிக்க நமக்கு உதவி செய்யும். எனவே இன்றைய நாளிலே உங்களுக்கு அந்த இறைவனின் ஆசி நிரம்ப கிடைக்கவும், அந்த இறைவன் ஆசீர் உங்களை வழிநடத்தவும் வேண்டுகிறேன். இறைவன் உங்களுக்கு எல்லாவித ஆசிரையும் அருளையும் நிறைவாக தந்தருள்வாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியாரின் ஆசி உங்கள் மீது இறங்கி உங்களோடு என்றும் தங்குவதாக. மரியே வாழ்க.